அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய உபதேசம் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு உள்ளோம். இப்போது தொடர்ந்து சிந்திப்போம். வள்ளற்பெருமான் சொல்லுகிறார்கள், அதாவது நேற்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னாக்கா, முயற்சி இல்லாத சாதாரண மனுஷியர்களுடைய கீழ்ப்பாகத்தில் இருக்கிற அசுத்த மாயை என்னும் பச்சை திரையை மாத்திரம் நீக்குவார். ஆதலால் அக்காலத்தில் நாம் அத்திரை நீங்கியவுடன் கூடிய வரையில் சுத்தமாய் புனிதர்களாக இருக்க இருக்கலாமே அல்லது பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளுதல் கூடாது. மேலும் பஞ்ச கிருத்திய கிருத்திய விபவங்களும் இதர சித்தி, அத சாகாக்களை நித்திய தேகம் முதலிய சித்தி முதலியவைகளும் ஆன்மாவ ஆன்ம அனுபவத்தையும் செய்யவும் பெறவும் முடியாது. பின்னும் நன்முயற்சி செய்தே மேலேற வேண்டும் என்று வள்ளற்பெருமான் நேற்று சொல்லியதை சிந்தித்தோம். இன்று மேலும் இத்தருணம் இங்கு உண்டாகும் கூச்சல் முதலியவை, அங்கே மேட்டுக்குப்பத்தில் அன்னைக்கு கொடிகட்டி பேருபதேசம் பண்ண அன்றே, இத்தருணம் இங்கு உண்டாகும் கூச்சல் முதலியவையும் அடுத்தவர்களுக்கு பக்குவம் வருவிக்கவும் பாவிகளை விளக்கவும் உண்டாயின. ஆதலால் நாம் எல்லோரும் இத்தருணம் இப்போதே விசேஷ நன்முயற்சியுடனே இருந்தால் ஆண்டவர் வருகின்ற போது நம் கீழ்ப்பாகத்திலுள்ள அசுத்த மாயாதிரையோடு கூடி மேற்பாகத்தில் இருக்கிற சுத்த மாயையினுடைய பச்சை திரையும் நீங்கி போய்விடும். கருமையிற் பச்சை வண்ணமுடையது அசுத்த மாயாதிரை, பொன்மையில் பச்சை வண்ணமுடையது சுத்த மாயாதிரை. இவை இரண்டும் நீங்கின பிறகு மற்ற எட்டு திரைகளும் அதிக விரைவில் நீங்கி போய்விடும். இத்திரைகளின் விவரத்தை திருவருட்பெருஞ்சோதி அகவலில் கண்டு உணர்க என்று சொல்லியுள்ளார்கள். மேலும் இது நீங்கியவுடனே ஒருவன் பஞ்சகிருத்திய முதலியானவும் செய்வான். பஞ்சகிருத்தியம்னா படைத்தல், காத்தல், அழித்தல், அருள்தல், இப்படி அந்த அஞ்சு செயல்களையும் செய்ய ஒருத்தன் செய்ய முடியும். ஆதலால் ஒவ்வொருவரும் முயற்சியுடனே இருந்தால் அதற்கு தக்க லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். இதற்கு மேற்பட நாமும் நாம் நாமும் முன் பார்த்தும் கேட்டும் லட்சியம் வைத்து கொண்டிருந்த வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் முதலிய கலைகள் எதனிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். எதிலுமே லட்சியம் வைக்க வேண்டாம்னு சொல்கிறார். ஏனென்றால் அவைகளில் ஒன்றிலாவது குழுக்குரியன்றி தெய்வத்தை இப்படி என்றும் தெய்வத்தினுடைய உண்மை இன்னதென்றும் கொஞ்சமேனும் புறங்கவியச் சொல்லாமல், மற்றவர்களுக்கு தெரிய மாதிரி வெளிப்படையாக சொல்லாமல் மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். அணு மாத்திரமேனும் தெரி அணுன்னா கொஞ்சம், அணுன்னா ஒரு துளி, ஒரு சி துளி, கண்ணுக்கு தெரியாத ஒரு துளி அணு மாத்திரமேனும் அப்படி கொஞ்சம் கூட தெரிவிக்காமல் பிண்ட லட்சணத்தை, உடம்பில் உள்ள லட்சணத்தை அண்டத்தில் அண்டத்தில் காட்டினார்கள். யாதெனில் கைலாசபதி என்றும், இதெல்லாம் நம்ம பிண்டத்தில் இருக்கிறது, இதை வந்து அண்டத்தில் காட்டுறாங்க. அங்கே யாதெனில் அண்டத்திலே கைலாசபதி என்றும் வைகுண்டபதி என்றும் சத்தியலோகாதிபதி என்றும் பெயரிட்டு இடம், வாகனம், ஆயுதம், வடிவம், ரூபம் முதலியவையும் ஒரு மனுஷனுக்கு அமைப்பது போல் அமைத்து உண்மையாக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இப்படி வந்து உண்மை இல்லாமல் அப்படி அதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பிண்டத்தில் உள்ளது அது வெளிப்பட வெளியே அப்படி அந்த மாதிரி செஞ்சு அதையெல்லாம் செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க. தெய்வத்துக்கு கைகால் முதலியன இருக்குமா என்று கேட்பவர்களுக்கு பதில் சொல்ல தெரியாது விழிக்கின்றார்கள். இது உண்மையாக இருப்பதாகவே முன்னும் பின்னும் உள்ள பெரியவர்கள் என்று பெயரிட்டு கொண்டு இருந்தவர்களும் உண்மையை அறியாது அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு உளறியிருக்கிறார்கள் என்று பெருமான் சொல்கிறார்கள். ஆனால் ஆதியிலே இதை மறைத்தவன் ஒரு வல்லவன். அவன் மறைத்ததை இதுவரைக்கும் ஒருவரும் கண்டபாடு இல்லை. அவன் பூட்டிய அந்த பூட்டை ஒருவரும் திறக்கவில்லை. இதுவரைக்கும் அப்படிப்பட்டவன் பூட்டிய பூட்டை உடைக்க ஒருவரும் வரவில்லை. அவைகளில் ஏகதேச கர்ம சித்திகளை கற்பனைகளாக சொல்லி இருக்கின்றார்கள். அதற்காக ஒவ்வொரு சித்திக்கும் பத்து வருஷம் எட்டு வருஷம் பிரயாசை எடுத்துக்கொண்டால் அற்ப சித்திகளை அடையலாம். அதற்காக அவற்றில் லட்சியம் வைத்தால் ஆண்டவரிடத்தில் வைத்து கொண்டிருக்கிற லட்சியம் போய்விடும். ஆண்டவரிடத்தில் வைத்த லட்சியம் போய்விட்டால் நீங்கள் அடையப் போகின்ற பெரிய பிரயோஜனமாகிய நித்திய தேகம், மரணமிரா பெருவாழ்வு, சித்தி சித்தி தேகம் அந்த அது கிடைக்காமல் போய்விடும். அல்லது அதில் முயற்சி செய்து அவ்வளவு காலம் உழைத்து அந்த அற்ப பிரயோசனத்தை தெரிந்து கொண்டு அதனால் ஒரு லோ ஒரு லாபத்தை ஏகதேசம் அடைந்தால், ஏதாவது கொஞ்சம் ஏகதேசம்னா கொஞ்சம் அடைந்தால் முக்கிய லாபம் போய்விடும். நாம் இறைவன் மேலே அந்த ச அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகவே நாம் வள்ளற்பெருமான் எப்படி ஆனாரோ அது மேலே ஆக வேணும்னு அந்த லட்சியம் வைத்து கொண்டு இருந்த நாம் அதையெல்லாம் செய்யாமல் இப்படி இது மேலே லட்சியம் வச்சு நாம் இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா ஆண்டவரிடத்து ஏகதேசம் அடைந்தால் முக்கிய லாபம் போய்விடும். நாம் ஆண்டவரை அடைய வேண்டிய அந்த லாபம் போய்விடும். ஆகையால் அவைகளில் லட்சியம் வைக்காமல் ஆண்டவரிடத்திலேயே லட்சியம் வைக்க வேண்டியது. முன் சொன்ன ஏகதேச சித்தி கற்பனை என்கின்றது வாசக பெருவிண்ணப்பத்தாலும் இயல் வேத வேதாகமங்கள் புராணங்கள் என்ற அருள் விளக்க மாலை பாசுரத்தாலும் உணர்க. மேலும் அதை கண்ட குறிப்பையும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த பாடல் இயல் வேதாகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இவை எல்லாமே இந்திர ஜாலங்கள் அடையா உரைப்பார். மயல் ஒரு நூல் மாத்திரம்தான் சாலம் என அறிந்தார். மகனே, அதாவது வள்ளற் பெருமானை இறைவன் சொல்கிறார், மகனே நீ நூல் அனைத்தும் சாலம் என உணர்க, எல்லாமே பொய் சாலம் என அறிக. செயல் அனைத்தும் அருளொளியால் காண்க, எல்லா செயல்களையும் உன்னுடைய அருளொளியினால் தெரிஞ்சுக்க. காண்க என எனக்கே திருவுளம் பற்றிய ஞான தேசிக மாமணியே என்று திருவருட்பாவில் ஆறாம் திருமுறையிலே நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது பாடலில் சொல்லியுள்ளார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.